ஒரு நடிகரா தனக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டத்தைவே பெற்றிருக்கக்கூடிய தனுஷ் சமீப சில காலங்களா இயக்கத்திலையுமே அவர் ஒரு அக்கறை காட்டி வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில தன்னுடைய அக்காவுடைய மகனான பவிஷை வச்சு ஹீரோவா வச்சு இயக்கி இருக்கக்கூடிய படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். அந்த படம் இன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்தை பத்தின விமர்சனத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். காதலுக்கும் காதல் தோல்விக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு கோட்டில் மாட்டி தவிக்கக்கூடிய ஒரு இளைஞன் கடைசியில அவன் அந்த கோட்டை விட்டது காதல்லையா இல்ல காதல் தோல்வியிலையா அப்படின்றது தான் இந்த படத்துடைய ஒன்லைன். காதல் தோல்வியை கடந்து செல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய இளைஞனா பவிஷ் வந்து பிரபுன்ற கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு கால் கட்டு போட்டணும் அப்படின்றதுக்காக கங்கணம் கட்டிட்டே இருக்காங்க அவருடைய பெற்றோர். அதாவது அந்த பெற்றோரா சரண்யாவும் ஆடுகளத்துல நடிச்சிருந்த நரேனும் நடிச்சிருக்காங்க. அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பொண்ணு பாக்குறாங்க. அந்த பொண்ணா பிரீத்தின்ற கேரக்டர்ல பிரியா வாரியார் வந்துட்டு நடிச்சிருக்காங்க. கடைசியா பார்க்கும்போது அந்த பொண்ணு அவரோட ஸ்கூல் ஃப்ரெண்டா இருக்காங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் பேசி பழகிறதுக்காக ஒரு சின்ன டைம் கேட்குறாங்க. திடீர்னு அந்த சமயத்துல பிரபுக்கு அவரோட எக்ஸ் லவர் கிட்ட இருந்து ஒரு இன்விடேஷன் வருது. அதாவது அவங்களுக்கு திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்விடேஷன் வருது. அப்போ அந்த சமயத்துல தன்னோட காதலை பத்தியும் காதல் தோல்வியை பத்தியும் ஹீரோ வந்து ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதாவது பணக்கார பொண்ணா இருக்கக்கூடிய நிலாவும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு கேட்ரிங் பையனா பிரபுவும் ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. இவங்களுக்கு இடையில நிலாவுடைய அப்பாவான சரத்குமார் வந்து வில்லனா வராரு. அங்கிருந்து இவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது. சோ நிலாவுடைய நலனுக்காகவே பிரபு வந்து அவங்களை விட்டு பிரிஞ்சு வந்துடுறாரு. ரெண்டு பேருக்கும் நடுவுல பிரேக்கப் ஆரம்பிக்குது. இப்படி இவர் கதை சொல்லி முடிச்சதுமே இந்த கதையை கேட்ட பிரீத்தி வந்து என்ன பண்றாங்கன்னா பிரபுவை நிலாவோட கல்யாணத்துக்கு போக சொல்லி சொல்றாங்க. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா நிலாவோட திரும்ப வந்துட்டோம் அப்படின்னா நிலா கூடிய வாழ்க்கை, அப்படி ஒருவேளை நிலாவோட வரலன்னா பிரீத்தி கூட வாழ்க்கை அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி திருமணத்துக்கு போறாரு நம்ம ஹீரோ. கடைசியா நிலாவுக்கு யாரு கூட கல்யாணம் நடந்துச்சு அப்படின்றது தான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்துல ஹீரோவோட என்ட்ரியே பிரேக்கப் சாங்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. அதோட பணக்கார பொண்ணா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு பையனை காதலிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட அப்பா வந்து என்னோட பொண்ணை நீ கரெக்ட் பண்ண பாக்குறியா அப்படின்னு டைலாக்லாம் பேசி சண்டை போட்டு அவர் வில்லனா மாறுறது அப்படின்னு எப்பவுமே யூஸ்வலா ஒரு தமிழ் சினிமால இருக்கக்கூடிய காட்சிகளாக தான் இந்த படத்துல இடம்பெற்றிருந்துச்சு. இந்த படத்துடைய காட்சிகள் அனைத்துமே லியோன் பிரிட்டோவுடைய கைவண்ணத்துல ரொம்பவுமே அழகா இருந்தாலும் கூட அவங்க பேசியிருக்கக்கூடிய ஒவ்வொரு டைலாகுமே எல்லாமே யதார்த்தமாகவும் இருந்துச்சு. இதனால இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு படத்தை பார்க்குற அளவுக்கு ஒரு உணர்வை கொடுக்காம ஒரு ஸ்கூல்ல ஒரு நாடகம் பார்க்குற மாதிரியான ஒரு உணர்வே கொடுத்திருந்துச்சு. இப்போதைய காலகட்டத்துல நம்ம பல விஷயத்த கிரிஞ்சு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டு இருக்கிறோம். இந்த படத்துல 2K கிட்ஸோட காதலை காண்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர்ல எந்த ஒரு சாமானியனுக்குமே கனெக்ட் ஆகாத அளவுக்கு ஒரு கதையை சொல்ல ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க. நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்னு சொல்ற இந்த படத்தை அப்படியே கிரிஞ்ச் கதைகளுக்கு ஒன்னாவே கூறிடலாம், அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனா சில இடங்கள்ல நட்பை பத்தின டைலாக்குகளும் சரி, மிடில் கிளாஸ் பையனை குறிச்சு இருக்கக்கூடிய சில பஞ்ச் வசனங்களும் சரி, இதெல்லாம் தான் இந்த கதையை முழுமையாவே ஒரு கிரிஞ்சான கதை அப்படின்னு சொல்றதுக்கு தனுஷுடைய அக்கா பையனா இருந்த பவிஷ் தான் இந்த படத்துல முதல் முறையா ஹீரோவா என்ட்ரி ஆகியிருக்காரு. அவருக்கு இது முதல் படம் அப்படின்றது நார்மலா நம்ம தெரிஞ்சுக்கிறத விடவே அந்த படத்துல அவரோட கண்களே அதுல நமக்கு காட்டி கொடுத்துருச்சு. பாக்குறதுக்கும் பேசுறதுக்கும் தனுஷ் போல இருக்காரே தவிர நடிப்புல துளி அளவு கூட அவரோட மாமாவுடைய சாயல் இந்த படத்துல அவருக்கு தெரியவே இல்லை. பல இடங்கள்ல அவர் பேசியிருக்கக்கூடிய டைலாக் வெறும் எழுதி கொடுத்த டைலாக நான் எப்படி கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னு ஒப்பிச்சது போலவே தான் இருந்துச்சு. ஆனா இவருக்கு ஜோடிகளா நடிச்சிருந்த அனேகாவும் சரி பிரியா வாரியரும் சரி அவங்களோட கதாபாத்திரத்தை அவங்களுக்கு கொடுத்ததை கரெக்டா செஞ்சு முடிச்சிருந்தாங்க. இந்த படத்துடைய ஹீரோ ஹீரோயின்ஸை எந்த கோணத்துல பார்த்தாலுமே ஸ்கூலுக்கு போகக்கூடிய சின்ன பிள்ளைங்களா பாக்குறது போலதான் இருக்கே தவிர ஒரு பெரிய மெச்சூர்ட் லுக் அப்படின்றது நமக்கு அந்த படத்துல இல்லை. திடீர்னு இவங்களுக்கு கல்யாணம் அப்படின்ற காட்சியெல்லாம் வரும்போது என்னடா குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களே அப்படின்னு நமக்கு கேட்குற அளவுக்கான ஒரு சிந்தனையும் வருது. ஹீரோ கூடவே சுத்திட்டு இருக்கக்கூடிய கார்த்திக் கதாபாத்திரத்துல மேத்யூ தாமஸ் வந்துட்டு நடிச்சிருக்காரு. அங்கங்க அவருடைய காமெடிகளும் நம்மளை சிரிக்க வைக்குது. ஆனாலுமே பல இடத்துல இவரை இந்த படத்துல இப்படி வேஸ்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கும் வருது. இதே மாதிரியான ஒரு தாட் தான் பிரியா வாரியருக்குமே நமக்கு இருக்கும். இந்த படத்துல இருந்த இளம் நடிகர்களை தாண்டி அம்மாவா வந்திருந்த சரண்யா பொன்வண்ணன் வந்துட்டு அங்கங்க இந்த படத்துல நமக்கு இங்கிலீஷ்ல பேசி அசத்தி இருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு பாடலுக்கு மட்டுமே வந்து போன பிரியங்கா மோகன், சில நிமிடங்களே வந்திருந்த சரத்குமார், இவங்க எல்லாருமே நம்மளுடைய கவனத்தை வழக்கம் போலவே ஈர்த்திருப்பாங்க. ஒரு படத்தை பொதுவா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நெகட்டிவா என்ன சொல்லலாம், பாசிட்டிவா என்ன சொல்லலாம் அப்படின்னு தான் நம்ம பேசிக்கா யோசிப்போம். ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே பெரிய அளவுல நம்ம ஒரு தமிழ் சினிமா, அதுவும் தனுஷோட நடிப்புல வருது அப்படிங்கும் போது நமக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கோல்டன் ஸ்பேரோ பாடலை தவிர வேற பெரிய அளவுல சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். கோவா, சென்னை, மலை, மெரினா இப்படின்னு காட்சிகளுக்கு காட்சிகள் கலர் சேர்ந்திருக்கிறதால மட்டுமே இந்த படம் பார்க்கறதுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கு. மொத்தத்தில் இந்த படம் 2K கிட்ஸ்க்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு 2K love story தான் இந்த படம். இது போல சினிமா விமர்சனங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த படத்தை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை பற்றின உங்களுடைய கருத்தையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நன்றி.